Harry Potter and the Prisoner of Azkaban, Chapter 12 Part 2, The Patronus. அந்த ஃபுல் சாக்லேட்டையும் அங்கே உட்காந்து அவன் சாப்பிட்டு முடிச்சிருவானா. ஆனாலும் அவனோட எனர்ஜிலாம் அப்படியே கம்ப்ளீட்டாக ட்ரெயின் ஆகி போய் ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக அவனுக்கு எம்டியாக இருக்கும். இப்படி அவனோட பேரண்ட்ஸோட வாய்ஸ் அவனோட தலைக்குள்ளே கேட்டுகிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவனால் ஒழுங்காக ப்ராப்பராக பேட்ரோனஸ் போட முடியாதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஹாரி அவனுக்குள்ளேயே ஸ்டர்னாக சொல்லிட்டு இருப்பான். அவங்க இறந்துட்டாங்க, நம்ம கேட்குறது அவங்களோட எக்கோஸ் மட்டும்தான், அதை கேட்குறனால அவங்க திரும்ப இங்கே வரப்போகிறது கிடையாது. நம்ம இனிமேல் ஒழுங்காக பேட்ரோனஸை போடுறதுக்கு வழியை பார்க்கணும், இல்லைன்னா கியூடிஷ் கப்பை நம்ம அப்படியே மறந்துடணும் அப்படின்னு ஹாரி அவனுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருப்பான். தென் அவன் அங்கேருந்து எந்திரிச்சிட்டு கிரிஃபண்டோர் டவரை பார்த்து நடந்து போயிடுவான். அந்த டேர்ம் ஸ்டார்ட் ஆன அடுத்த வீக் ரேவன் கிளாவும் ஸ்லிதரினும் கியூடிஷ் கேம் விளையாண்டுருப்பாங்களா, அதில் ஸ்லிதரின் வின் பண்ணிடுவாங்க. ஜஸ்ட் மிஸ்ல தான் அதுவும் வின் பண்ணியிருப்பாங்க. But according to Wood, Gryffindor ஹவுஸுக்கு இது குட் நியூஸ். ஏன்னா ரேவன் கிளாவை அவங்க தோக்கடிச்சிட்டாங்கன்னா அவங்க செகண்ட் பிளேஸுக்கு போயிடுவாங்க, கிரிஃபண்டோர் ஹவுஸ் செகண்ட் பிளேஸ்க்கு போயிடுவாங்க. அதனால ஸோ வுட்டு வாரத்துக்கு 5 நாள் ப்ராக்டிஸை இன்க்ரீஸ் பண்ணிடுவானா. ஸோ ஹாரி இப்போது தேர்ஸ்டேவும் பிஸியாக இருப்பான், ஆன்டி டிமெண்டர் ட்ரைனிங் அட்டன் பண்ண போயிடுவான் லூப்பின் கூட. மித்த 5 நாளும் அவன் கியூடிஷ் ப்ராக்டிஸ்க்கு போயிடுவான். ஸோ அவனுக்கு ஹோம்ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வாரத்தில் ஒரே நாள் தான் இருக்கும். ஆனாலும் அவன் ஹெர்மாயினி மாதிரி ரொம்ப கஷ்டப்படல, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகலை. ஏன்னா ஹெர்மாயினியோட ஹோம்ஒர்க்கெல்லாம் பார்க்குறதுக்கே தலை சுற்றிரும். எல்லா நாளும் நைட்டு ஒரு கார்னரில் காமன் ரூமில் உட்காந்துட்டு ஹெர்மாயினி ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்குமா. அதுக்கு முன்னாடி இருக்கிற எக்கச்சக்க டேபிள்ஸில் ஃபுல்லுமே அதோட புக்ஸாக தான் இருக்கும். அர்த்திமன்சி சார்ட்ஸு, ரூன் டிக்ஷனரிஸு, மகிள்ஸு ஹெவியான ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் லிஃப்ட் பண்ணுவாங்களே, தூக்குவாங்களே, அதோட டயக்ராம்ஸு, எக்கச்சக்கமான எக்ஸ்டென்சிவ் நோட்ஸாக இருக்கும். எக்கச்சக்கமாக ஃபைல் ஃபைலாக போட்டு வச்சுருக்கும். இப்போ நான் மகிள்ஸ் ஹெவியான ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் தூக்குற மாதிரி இருக்கிற டயக்ராம்ஸ்லாம் இருக்குன்னு சொன்னேன்ல, ஏன்னா ஹெர்மாயினி மகிள் ஸ்டடீஸும் தான் படிச்சுட்ருக்கு. அதில் இப்போ மேஜிக்கல் வேர்ல்டில் அவங்க ஹெவியான ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் கையால் தூக்கிட்டு இருக்க மாட்டாங்க, மந்திரத்தை போட்டு அது பாட்டுக்கு ஃப்ளோட் ஆகி வந்துட்டுருக்கும். ஆனால் மகிழ் உலகத்தில் அப்படி கிடையாதுல. முக்கியமாக இது வந்து 1990s நடந்துட்டுருக்கு இந்த கதை. ஸோ அப்போல்லாம் எல்லாமே நம்ம கையால் தானே பண்ணுற மாதிரி இருக்கும் most of the things. So அதனால தான் அந்த டயக்ராம்ஸில் அதெல்லாம் இருக்கும். யார் கூடயுமே அது பேசவே பேசாது, ரொம்ப தீவிரமாக உட்காந்து ஹோம்ஒர்க்கை பண்ணிகிட்ருக்குமா. யாராவது வந்து அதை இன்டரப்ட் பண்ணாலும் பயங்கரமாக எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டுருக்கும். அவள் எப்படி அதை பண்ணுறா அப்படின்னு ரான் ஹாரி கிட்ட ஒரு நாள் ஈவினிங் குசு குசுன்னு கேட்டுட்ருப்பானா காமன் ரூமில் வச்சு. ஹாரி அப்போ உட்காந்து ஸ்னேப் கொடுத்த அன்டிடெக்டபிள் பாய்சன்ஸ் ஹோம்ஒர்க் இருக்கும்ல, எஸ்ஏ இருக்கும்ல, அதை எழுதிட்டுருப்பானா. அவன் நிமிர்ந்து அப்படியே ஹெர்மாயினியை பார்ப்பானா. பார்த்தா ஹெர்மாயினியோட முகமே தெரியாது. அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக எக்கச்சக்கமாக புக்ஸாக அடுக்கி இருக்குமா. ஸோ அது அங்கே உட்காந்துருக்கதே இவங்களுக்கு தெரியாது. அவ்வளோ புக்ஸை குமிச்சு வச்சுருக்கோம். எதை பண்ணுறா அப்படின்னு ஹாரி கேட்பானா.
எல்லா கிளாஸஸ்க்கும் அவள் போகிறாளே அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். இன்னைக்கு காலையில் அந்த அர்த்திமன்சி சூனியக்காரி இருக்காங்களே ப்ரொஃபஸர் வெக்டர், அவங்க கூட இவ பேசிக்கிட்டு இருக்கிறத நான் கேட்டேன். நேற்று நடந்த கிளாஸஸ் பற்றி அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஹெர்மோயினால எப்படி அங்கே போயிருக்க முடியும்? அவள் நம்ம கூட தானே கேர் ஆஃப் மேஜிக்கல் கிரியேச்சர்ஸ் கிளாஸில் இருந்தா. அண்ணா எர்னி மெக்மில்லன் கிட்டேயும் கேட்டேன், அவள் மகிழ் ஸ்டடீஸ் கிளாஸை மிஸ்ஸே பண்ணலையாம். ஒரு மகிழ் ஸ்டடீஸ் கிளாஸஸை கூட அவள் மிஸ் பண்ணது இல்லையா. அந்த கிளாஸ் ஃபுல்லுமே நமக்கு நடக்கிற டிவினேஷன் கிளாஸஸ் அப்போ தான் வரும். அவள் எப்படி ஒரு இதை கூட மிஸ் பண்ணாமல் அங்கே போயிருப்பா அப்படின்னு ரான் கேட்டுட்டு இருப்பானா. ஹெர்மாயினியோட இந்த இம்பாசிபிளான டைம் டேபிள் மிஸ்ட்ரியை பற்றி யோசிக்கிறதுக்கு ஹாரிக்கு அங்கே கொஞ்சம் கூட டைமே இல்லை. ஏன்னா அவன் இப்போ ஸ்னேப்போட எஸ்ஏவை முடிச்சே ஆகணும். பட் அடுத்த 2 செகண்ட்லேயே ஹாரியை இப்போ இன்னொன்று வந்து இன்டரப்ட் பண்ணும். இந்த டைம் யாருன்னு பார்த்தா நம்ம வுட்டு. பேட் நியூஸ் ஹாரி, நான் இப்போ தான் ப்ரொஃபஸர் மெகானகலை போய் பார்த்துட்டு வந்தேன் ஃபயர் போல்ட்டுக்காக. அவங்க நல்லா கடுப்பாகி என்னை திட்டி விட்டுட்டாங்க. என்னோட ப்ரியாரிட்டிஸ்லாம் தப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீ உயிரோடு இருக்கிறத விட கப்பை எப்படியாவது நம்ம ஜெயிக்கணும்னு தான் நான் ரொம்ப கேர் பண்ணுறேன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஜஸ்ட் because நான் அவங்கக்கிட்ட நீ ஸ்னிச்சை ஃபஸ்ட்டு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ரூம் ஸ்டிக் உன்னை கீழே போட்டுச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நான் சொன்னேன். அதுக்கா என்னை அவங்க அப்படி திட்டுவாங்க அப்படின்னு உட்டு சொல்லிட்டு நம்பவே முடியாத மாதிரி தலையை ஆட்டிட்டு இருப்பான். அவங்க என்னை திட்டினதை நீ பார்க்கணுமே, ஏதோ நான் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி என்னை பிடிச்சி நல்லா திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுட்டாங்க. யாராவது பார்த்துருந்தா என்னை அப்படி தான் நினச்சிருப்பாங்க, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி. தென் அவங்க கிட்ட நீங்கள் எவ்வளோ நாள் அந்த ப்ரூம் ஸ்டிக்கை வச்சுக்க போறீங்கன்னு கேட்டேன் அப்படின்னு உட்டு சொல்லிட்டு அவனோட முகத்தை நல்லா இறுக்கமாக சுருக்கி வச்சுட்டு ப்ரொஃபஸர் மெகானகல் மாதிரியே இமிட்டேட் பண்ணி பேசி காமிச்சிட்டு இருப்பான். எவ்வளோ நாள் தேவைப்படுதோ அவ்வளோ நாள் அது என்கிட்ட தான் இருக்கும் உட் அப்படின்னு அவன் பேசி காமிச்சிட்டு இருப்பானா ப்ரொஃபஸர் மெகானகல் மாதிரியே. பேசாமல் ஒரு புது ப்ரூம் ஸ்டிக்கை நீ ஆர்டர் பண்ணிடு ஹாரி. Which broom stick மேகசினுக்கு பின்னாடி ஒரு ஆர்டர் ஃபார்ம் இருக்கும். பேசாமல் நீயும் மால்ஃபாய் மாதிரியே நிம்பஸ் 2001 ஆர்டர் பண்ணிடு அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். மால்ஃபாய்க்கு பிடிச்சதெல்லாம் என்னால் வாங்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு ஹாரி ஃப்ளாட்டாக சொல்லிடுவான். ஜான்வரி மாதம் இப்படியே ஓடி அடுத்து ஃபெப்ரவரி மாதம் வந்துடும். ஆனால் அங்கே இருக்க வெதர் மட்டும் மாறவே மாறாது. அவ்வளோ மோசமாக இருக்கும், அவ்வளோ கோல்டாக இருக்கும். இவங்களுக்கும் ரேவன் கிளா டீமுக்கும் நடக்க போகிற மேட்ச் நெருங்கிட்டே இருக்குமா. ஆனால் ஹாரி இன்னும் புது ப்ரூம் ஸ்டிக்கை ஆர்டரே பண்ணலை. எல்லா டிரான்ஸ்ஃபிகரேஷன் கிளாஸ் முடியும் போதும் ஹாரி அங்கே வெயிட் பண்ணி ப்ரொஃபஸர் மெகானகல் கிட்ட ஃபயர் போல்ட்டை பற்றி கேட்டுட்ருப்பானா. ரானும் ஹாரியோட ஷோல்டருக்கு பின்னாடி ரொம்ப ஹோப்ஃபுல்லாக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஹெர்மாயினி இவங்க ரெண்டு பேரையும் கிராஸ் பண்ணி மூஞ்ச நல்லா இறுக்கமாக வச்சுட்டு நடந்து போய்கிட்டு இருக்கும். நோ பாட்டர், இன்னும் நாங்கள் அதை ஃபுல்லாக செக் பண்ணி முடிக்கல, நீ அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் இதோட ஹாரி கிட்ட 12வது தடவையாக சொல்லியிருப்பாங்களா. ஹாரி இந்த தடவை கேட்கும்போது அவன் வாயை திறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க இந்த பதிலை சொல்லிடுவாங்க. ப்ரொஃபஸர் ஃப்ளிட்விக் அதில் ஸ்டில் இன்னும் ஹர்லிங் ஹெக்ஸ் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறாரு. ஸோ அதை நாங்கள் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட எதுனாலும் சொல்கிறேன், என்ன அது வரைக்கும் தொல்லை பண்ணுறதை நிப்பாட்டு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஏற்கனவே இந்த விஷயங்கள் எல்லாமே ஹாரிக்கு ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குமா. இதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி ஹாரியோட ஆன்டி டிமெண்டர் லெசன்ஸும் போயிட்டுருக்கும். அவன் நினச்ச மாதிரி சுத்தமாக அது போகவே போகாது. செவரல் செஷன்ஸ் போயிருக்கும். ஆனாலும் ஹாரினால நல்ல ஒரு பேட்ரோனஸை ப்ரொடியூஸ் பண்ணவே முடியாது. அவன் ப்ரொடியூஸ் பண்ணுற பேட்ரோனஸ் ஒரு சில்வர் ஷேடோ மாதிரி வரும். ஆனால் அந்த பாகட் டிமெண்டர் இருக்குல்ல, அதை துரத்த முடியாது அதை வச்சு அவனால். அது அவன் முன்னாடி ஒரு ஷீல்டு மாதிரி இருக்கும், செமி டிரான்ஸ்பரண்ட் க்ளவுடு மாதிரி. ஆனால் அது ஹாரியோட எனர்ஜியை தான் பயங்கரமாக ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கும். ஏன்னா அதை அவன் கரெக்டாக வைக்கிறதுக்கு பயங்கரமாக ஃபைட் பண்ணிகிட்ருப்பானா. ஸோ அவனோட எனர்ஜி ஃபுல்லாக ரொம்ப போயிட்டுருக்கும். அவனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டுருக்கும் அவன் மேலேயே. ஏன்னா அவனோட பேரண்ட்ஸோட வாய்ஸை அவனுக்கு திரும்ப திரும்ப கேட்கணும்னு ஆசையாக இருக்கும். ஏன்னா அவன் கேட்டதே இல்லைல்ல அவங்க அம்மா அப்பாவோட வாய்ஸை. அவன் குழந்தையா இருக்கும் போதே அவங்க இறந்துட்டாங்க. ஸோ அவனுக்கு ஞாபகமும் இருக்காதுல்ல அந்த வாய்ஸு. ஸோ அவனுக்கு திரும்ப கேட்கணும்னு ஆசையாக லைட்டாக இருக்கும் உள்ளுக்குள்ளே. அவங்க வந்து பயங்கரமாக அலறுனாலுமே அவனுக்கு அவங்க அம்மா அப்பா அப்படின்ற ஒரு இது இருக்கும்ல. ஸோ அதனால தான் நம்ம ஒழுங்காக போட மாட்டோமோ அப்படின்ற மாதிரி அவனுக்கே ரொம்ப கில்ட்டியாக இருக்கும், கோவமும் வரும் அவன் மேலே. இவங்களோட 4வது வாரம் ப்ராக்டிஸ் அப்போ நீ உன்கிட்ட இருந்து ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஹாரி அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் ஸ்டர்னாக சொல்லிட்டு இருப்பாரு. ஒரு 13 வயசு மந்திரவாதி இந்த அளவுக்கு பேட்ரோனஸ் போடுறதே மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் ஹாரி. நீ முன்னாடி மாதிரி இப்போ மயக்க போட்டுலாம் விழுகிறது இல்லையில அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. பேட்ரோனஸ் டிமெண்டர்ஸை துரத்திட்டு போகும்னு நினச்சேன், லைக் விரட்டுற மாதிரி அப்படின்னு ஹாரி ரொம்ப நொந்து போய் சொல்லிட்டு இருப்பானா. அதுங்களை மறைய வச்சிரும்னு நான் நினச்சேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. உண்மையான பேட்ரோனஸ் அதை தான் ஹாரி பண்ணும் அப்படின்னு லூபின் சொல்லிட்டு இருப்பாரு. பட் கொஞ்ச நாளிலேயே நீ மிகப்பெரிய விஷயத்த அச்சீவ் பண்ணிட்ட ஹாரி. அந்த டிமெண்டர்ஸ் திரும்பவும் உன்னோட கியூடிச் மேட்ச்ல வந்துச்சுங்கன்னா உன்னால் கீழே கிரவுண்டுக்கு இறங்கி வர வரைக்கும் அதுங்களை உன்னால் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு லூபின் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனால் அதுங்க நிறையா பேராக வந்துச்சுங்கன்னா அதுங்களை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு ஹாரி கேட்டுட்ருப்பானா. எனக்கு உன் மேலே கம்ப்ளீட்டாக கான்ஃபிடென்ஸ் இருக்குது ஹாரி அப்படின்னு லூபின் ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. இந்தா புடி, நீ இவ்வளோ தூரம் பண்ணதுக்கே நீ கண்டிப்பாக ஏதாவது குடிக்கணும், இது வரைக்கும் நீ இதை ட்ரை பண்ணியிருக்க மாட்ட 3 ப்ரூம் ஸ்டிக்ஸ்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ப்ரீஃப் கேஸ்லேருந்து 2 பாட்டில் அவர் எடுப்பாரா. பட்டர் பீர் அப்படின்னு ஹாரி எதை பற்றியும் யோசிக்காமல் டக்குன்னு சொல்லிடுவான். ஆமாம் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவன் சொல்லுவானா. லூபின் அவரோட ஐப்ரோஸை நல்லா ரைஸ் பண்ணிவிட்டு ஹாரியை பார்ப்பாரு. ஓ, ரானும் ஹெர்மாயினி ஒரு தடவை எனக்கு ஹாக்ஸ்மேட்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு ஹாரி வேகமாக போய் சொல்லுவான். ஓ ஐ சி அப்படின்னு லூபின் சொல்வாரா. ஆனால் அவர் ஹாரியை சஸ்பீஷியஸாக தான் லைட்டாக பார்த்துட்ருப்பாரு. வெல், ரேவன் கிளாவை கிரிஃபண்டோர் தோக்கடிக்க போகிறதுக்காக நம்ம இப்போவே ட்ரிங்க் பண்ணுவோம். ஆனால் ஆஸ் அ டீச்சராக நான் எந்த ஹவுஸ்க்கும் தனியாலாம் சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவர் லைட்டாக சொல்லிகிட்ருப்பாரு. அவங்க 2 பேரும் அமைதியாக உட்காந்து பட்டர் பீரை குடிச்சிட்ருப்பாங்க.
ஹாரிக்கு ரொம்ப நாளாக ஒரு விஷயம் அவனோட மைண்டுக்குள்ளே ஓடிட்டுருக்குமா, அதை பற்றி இப்போ அவன் கேட்பான். டிமெண்டர்ஸோட ஹூடுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு அவன் கேட்பானா. அதாவது டிமெண்டர்ஸ் எப்போவுமே முக்காடு போட்டு தானே இருக்கும், அதுங்களோட முகமே சுத்தமாக தெரியவே தெரியாது. ஸோ அதுங்களுக்கு அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு ஹாரி கேட்குறான். வெல், அதை தெரிஞ்ச எந்த மக்களும் நம்மக்கிட்ட அதை சொல்ல முடியாது ஹாரி அப்படின்னு லூபின் சொல்வார். டிமெண்டர்ஸ் அதுங்களோட லாஸ்டான ரொம்ப ரொம்ப வேர்ஸ்டான வெப்பனை யூஸ் பண்ணும்போது தான் அதுங்களோட ஹூடவே லைட்டாக லோவர் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்வார். என்னது அது அப்படின்னு ஹாரி கேட்பானா. அதை டிமெண்டர்ஸ் கிஸ்ன்னு சொல்லுவாங்க அப்படின்னு லூப்பின் சொல்வார். ஒரு மாதிரி நக்கலாக லைட்டாக ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்வார். அதை சொல்லும் போது, அந்த டிமெண்டர்ஸ் கிஸ் அப்படின்னு சொல்லும் போது, மொத்தமாக ஒருத்தவங்களை அழிக்கிறதுக்காக டிமெண்டர்ஸ் பண்ணுறது தான் அது. அதுங்க கிட்ட வாய் இருக்கா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா அதுங்களோட ஜாஸ் இருக்குல்ல, தாடை, அதை அதுங்களோட விக்டிமோட வாய்க்கிட்ட போய் அதுங்க வைக்குங்க. அப்புறம் அவங்களோட ஆன்மாவவே அப்படியே உறிஞ்சு சாப்பிட்ருங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். பட்டர் பீரை குடிச்சுக்கிட்டு இருந்த ஹாரி அப்படியே தெரியாமல் அதை துப்பிடுவான். என்னது, அதுங்க அதுங்க அப்போ கொல்லுங்களா அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஓ இல்லை ஹாரி அப்படின்னு லூப்புன்னு சொல்வார். அதை விட மோசமானது அப்படின்னு அவர் சொல்லுவார். உன்னோட ஆன்மா உன்னோட உடம்புல இல்லாமே உன்னால் வாழ முடியும். உன்னோட பிரெயினும் உன்னோட ஹார்ட்டும் ஸ்டில் ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சுன்னா. ஆனால் உனக்கு எந்த ஒரு சென்ஸுமே இருக்காது, எந்த ஒரு மெமரியும் இருக்காது, உனக்கு நீ யாருன்னே தெரியாது, எதை பற்றியுமே தெரியாது. அதுலேருந்து சுத்தமாக ரெக்கவர் ஆகவே முடியாது. நீ இருப்ப, ஆனால் ஏன் இருக்க எதுக்கு இருக்கன்னுலாம் தெரியாது. ஒரு எம்டி ஷெல் மாதிரி தான் இருப்ப. உன்னோட ஆன்மா போனது போனது தான், அதை என்ன பண்ணாலும் சரி பண்ண முடியாது அப்படின்னு அவர் சொல்வார். தென் அவர் அந்த பட்டர் பீரர் லைட்டாக குடிச்சிட்டே அந்த விதி தான் சீரியஸ் பிளாக்குக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்வார். இன்னைக்கு மார்னிங் தான் டெய்லி ப்ராஃபிட்டில் பார்த்தேன். அவனை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவனை முடிக்கிறதுக்கு மினிஸ்ட்ரி டிமெண்டர்ஸ்க்கு பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவர் சொல்வாரா. ஹாரி அப்படியே ஸ்டன் ஆகி உட்காந்துருப்பான். ஒருத்தவங்களோட ஆன்மாவை வாய் வழியாக உரிய போகிறாங்க அப்படின்ற ஐடியாவே அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குமா. தென் அவன் சீரியஸ் பிளாக்கை பற்றி யோசிச்சு பார்ப்பான். அவனுக்கு அது வேணும் தான் அப்படின்னு அவன் இப்போ சடனாக சொல்லுவான். நீ அப்படி தான் நினைக்கிறியா ஹாரி அப்படின்னு லூபின் லைட்டாக இப்போ கேட்பாரு. இந்த மாதிரியான ஒரு கொடூரமான விஷயங்களை டிசர்வ் பண்ணுற அளவுக்கு மனுஷங்க இருக்காங்க நீ நினைக்கிறியா அப்படின்னு அவர் கேட்பாரா. ஆமாம் அப்படின்னு ஹாரி பட்டுன்னு சொல்லிடுவான். ஒரு சில விஷயத்துக்கு மட்டும் அப்படின்னு அவன் சொல்லுவான். 3 ப்ரூம் ஸ்டிக்ஸில் வச்சு அவன் அந்த பிளாக்கை பற்றின விஷயத்த கேட்டதை லூபின் கிட்ட இப்போ சொல்லணும்னு தான் அவனுக்கு தோணும். அவன் அதை தான் விருப்பப்படுவான். பிளாக் அவங்க அம்மாக்கும் அவங்க அப்பாவுக்கும் பண்ண துரோகத்தை. ஆனால் அதை இப்போ சொன்னோம்னா ஹாக்ஸ்மேடுக்கு பெர்மிஷனே இல்லாமல் போன விஷயத்தை பற்றியும் ரிவீல் பண்ணுற மாதிரி இருக்குமா. அதனால தான் அவன் சொல்லாமல் இருப்பான். தென் அவன் அங்கே அமைதியாக உட்காந்து பட்டர் பீரை குடிச்சிட்டு லூபினுக்கு thanks சொல்லிட்டு ஹிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் கிளாஸ் ரூம்லேருந்து கிளம்பி வெளியில் வந்துடுவானா. டிமெண்டர்ஸோட ஹூடுக்குள்ளே என்ன இருக்குன்ற விஷயத்த நம்ம கேட்டிருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ஹாரிக்கு இப்போ தோணிகிட்ருக்கும். ஏன்னா ஒருத்தவங்களோட வாய் வழியாக அவங்களோட ஆன்மாவை உறிஞ்சு வெளியில் எடுக்க போகிற விஷயத்தை யோசிச்சு பார்த்தாலே, அந்த தாட்ஸ் எல்லாம் அவனுக்கு யோசிச்சு பார்த்தாலே ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குமா. இதை பற்றியும் அவன் யோசிச்சுட்டு படிக்கட்டில் ஏறி போயிட்டுருப்பானா. அங்கே ஆப்போசிட்டில் வந்துட்டு இருந்த ப்ரொஃபஸர் மெகானகளை தெரியாமல் நல்லா போய் இடிச்சிருவான். இதை பற்றி யோசிச்சுட்டே ஒழுங்கா பார்த்து வா பாட்டர் அப்படின்னு அவங்க கத்திட்டு இருப்பாங்களா. சாரி ப்ரொஃபஸர் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. கிரிஃபண்டோர் காமன் ரூமில் இப்போ தான் உன்னை பார்க்க வந்தேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. வெல், ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே போட்டு நாங்கள் செக் பண்ணிட்டோம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உனக்கு எங்கேயோ நல்ல ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க பாட்டர் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. ஹாரி ஆணு வாயை பொளந்துருவான். ஏன்னா அவங்க கையில் அவங்க ஃபயர் போல்ட்டை வச்சுட்டு நின்றுட்டுருப்பாங்க. அது எப்பவும் போல் பார்க்குறதுக்கு அவ்வளோ மெக்னிஃபிஷண்ட்டாக இருக்கும். நான் இதை திரும்ப வச்சுக்கலாமா சீரியஸ்லி அப்படின்னு ஹாரி ரொம்ப வீக்காக கேட்டுட்ருப்பானா. சீரியஸாக தான் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெக்கானிக்கல் சொல்லிட்டு அவன்கிட்ட அந்த ஃபயர் போல்ட்டை கொடுத்துட்டு நல்லா அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு இருப்பாங்க. சனிக்கிழமை நடக்க போகிற மேட்சுக்கு முன்னாடி இதை நீ நல்லா தொட்டு ஃபீல் பண்ணணும்ல, அண்ட் பாட்டர் ஒழுங்காக எப்படியாவது வின் பண்ணிருங்க, புரிஞ்சுதா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இல்லைன்னா தொடர்ந்து நம்ம 8வது வருஷமாக கப்பே அடிக்காமல் இருப்போம். இதை ரொம்ப கைண்டாக நேற்று நைட்டு ப்ரொஃபஸர் ஸ்னேப் வந்து எனக்கு ரிமைண்ட் வேற பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்களா. ஹாரி அப்படியே வாயடிச்சு போயிடுவான். அவன் வேகமாக அந்த ஃபயர் போல்ட்டை எடுத்துட்டு கிரிஃபண்டோர் டவரை பார்த்து அவன் ஓடிட்டு இருப்பானா. அந்த கார்னரில் அவன் திரும்புவானா. அந்த காரிடோரில் பார்த்தா ரான் அங்கேருந்து நல்லா ஈன்னு சிரிச்சுக்கிட்டே ஹாரியை பார்த்து வேகமாக ஓடி வந்துட்டு இருப்பான். அவங்க இதை உன்கிட்ட கொடுத்துட்டாங்களா? எக்ஸலண்ட். இங்கே பாரு ஹாரி, ஸ்டில் நான் இதில் பறக்கலாம் தானே நாளைக்கே அப்படின்னு அவன் கேட்பானா. யா, என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அவனோட இதயமே இப்போதான் பல மாதங்கள் கழித்து லைட்டான மாதிரி இருக்கும். நான் ஒன்று சொல்லவா, நம்ம ஹெர்மாயினி கிட்ட போய் பேசிடுவோம், அவன் எனக்கு ஹெல்ப் பண்ண தானே ட்ரை பண்ணா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. சரி ஓகே, அவள் காமன் ரூமில் தான் இருக்கா அப்படின்னு அவன் சொல்லிட்டு இப்போ அவங்க ரெண்டு பேருமே கிரிஃபண்டோர் டவர் இருக்கிற காரிடோரை பார்த்து நடந்து போயிட்டு இருப்பாங்களா. அங்கே பார்த்தா நம்ம நெவில் இருக்கான்ல, அவன் சார் கடகன் கிட்டக்க ரொம்ப கெஞ்சிக்கிட்டு இருப்பான். என்னன்னு பார்த்தா அவர் அவனை உள்ளே விடாமல் ரெஃப்யூஸ் பண்ணிட்டு இருப்பாரு. நான் அதை எழுதி தான் வச்சேன், ஆனால் எங்கேயோ தெரியாமல் அதை நான் விட்டுட்டேன் அப்படின்னு நெவில் இப்போ அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருப்பானா. ஓ நல்ல கதை அப்படின்னு சார் கடகன் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருப்பாரா. இப்போ அவங்க ஹாரியும் ரானும் வந்து நிற்பானுங்களா. அவர் இவனுங்க ரெண்டு பேரை பார்த்த உடனே, good evening my fine young அதிகாரிகளே, இந்த பைத்தியத்தை இரும்பு ராடால கட்டுங்க, உள்ள இருக்கிற சேம்பர்ஸ்குள்ள ஃபோர்ஸ் பண்ணி என்டர் ஆக ட்ரை பண்றான் அப்படின்னு அவர் கத்திக்கிட்டு இருப்பாரா. ஓ வாயை மூடுங்க அப்படின்னு ரான் கத்திட்டு இருப்பான். நான் பாஸ்வேர்டை தொலைச்சிட்டேன் அப்படின்னு நெவில் இப்போ ரொம்ப நொந்து போய் சொல்லிட்டு இருப்பான். இவர் இந்த வாரம் முழுக்க என்னென்ன பாஸ்வேர்ட்லாம் யூஸ் பண்ண போறாரோ முன்னாடியே அதை என்கிட்ட சொல்ல சொல்லிட்டேன். ஏன்னா அவர் மாற்றி மாற்றி பாஸ்வேர்ட்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்காரு ஒரே வாரத்தில். இப்போ நான் அதை எங்கே போட்டேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நெவில் நொந்து போய் சொல்லிட்டு இருப்பானா. ஆர்ட்ஸ் பாடிக்கின்ஸ் அப்படின்னு ஹாரி இப்போ சார் கடகனை பார்த்து சொல்வானா.
அவர் இப்போ ஹாரி பாஸ்வேர்டை சொன்னனால பார்க்குறதுக்கு ரொம்பவே எக்ஸ்ட்ரீமாக டிசப்பாயிண்ட் ஆகி வேறு வழியே இல்லாமல் கதவை திறந்து இவங்க 3 பேரையும் உள்ளே விடுவார். இவங்க உள்ளுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சடனாக எக்ஸைட் ஆகி எல்லாரோட தலையும் ஹாரியை பார்த்து திரும்புமா. அடுத்த செகண்ட் அவங்க எல்லாருமே ஹாரியை சுற்றி வளைச்சிருவாங்க. அவனோட ஃபயர் போல்ட்டை பார்த்து எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போய் இருப்பாங்க. நீ இதை எங்கே வாங்கின ஹாரி? நீ இதில் ஒரு தடவை என்னை பறக்க வைப்பியா? நீ இதுக்கு முன்னாடி இதை ரைட் பண்ணியிருக்கியா அப்படின்னு ஹாரியை போட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் மாற்றி மாற்றி கேள்வியாக கேட்டுட்ருப்பாங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா ரேவன் கிளாவை மொத்தமாக நம்ம முடிச்சிடலாம், அவங்க எல்லார்கிட்டையும் க்ளீன் ஸ்வீப் 7 தான் இருக்குது அப்படின்னு அவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படியே மாற்றி மாற்றி 10 நிமிஷத்துக்கிட்ட அந்த கூட்டம் எல்லாரும் ஹாரியை போட்டு மொச்சு எடுத்துருவாங்க. அந்த ஃபயர் போல்ட் எல்லா கைகளுக்கும் மாறி அவங்க எல்லாருமே அந்த ஃபயர் போல்ட்டை எல்லா ஆங்கிள்லையும் நல்லா அட்மயர் பண்ணி முடிச்சக்கப்புறம் தான் ஹாரியையும் ரானையும் விட்டுட்டே எல்லாரும் போவாங்களா. இப்போதான் ஹெர்மாயினியோட கிளியர் வியூவே இவங்களுக்கு தெரியும். அந்த காமன் ரூம்ல இருந்த ஒரே ஒரு பர்சன் மட்டும்தான் ஹாரியையும் ரானையும் பார்த்து வந்திருக்க மாட்டாங்க. அது நம்ம ஹெர்மாயினி மட்டும்தான். நல்லா கீழே குனிஞ்சு அதோட ஹோம்ஒர்க் அதை எழுதிட்டு இருக்குமா. ரொம்ப கேர்ஃபுல்லாக இவங்க 2 பேரோட கண்களையும் அதை அவாய்ட் பண்ணிட்டு இருக்கும். ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியோட டேபிள் பக்கத்தில் போய் நின்னக்கப்புறம் தான் அது நிமிர்ந்தே இவங்க 2 பேரையும் பார்க்கும். எனக்கு இது திரும்ப கிடச்சிருச்சு அப்படின்னு ஹாரி நல்லா சந்தோஷமாக சிரிச்சுட்டே ஹெர்மாயினியை பார்த்து சொல்வான். அந்த ஃபயர் போல்ட்டை காமிச்சிட்டே, இங்கே பார்த்தியா ஹெர்மாயினி, இதில் எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு ரானும் சொல்லிட்டு இருப்பான். வெல் மேபி அதில் ஏதாவது தப்பாக இருந்திருக்கலாம்ல, இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும்ல அது சேஃபாக தான் இருக்குன்னு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். யா அதுவும் கரெக்ட் தான், நான் பெட்டர் இதை போய் மேலே வச்சுட்டு வரேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. இல்லை நான் இதை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு ரான் ரொம்ப ஈகராக சொல்லிட்டு இருப்பான். நான் ஸ்கேவர்ஸ்க்கு போய் அதோட ரேட்டானிக்கை கொடுக்கணும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு அந்த ஃபயர் போல்ட்டை ரொம்ப பத்திரமா ஹாரியோட கையிலேருந்து வாங்குவானா. ஏதோ அது கிளாஸ்னால செய்யப்பட்ட மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்கிட்டு பாய்ஸ் டார்மிட்டரிக்கு போகிற படிக்கட்டில் ஏறி இப்போ அவன் போயிட்டுருப்பானா. நான் இங்கே உட்காந்துக்கலாமா அப்படின்னு ஹாரி ஹெர்மாயினி கிட்ட கேட்பானா. ஏன் உட்காந்துக்கலாம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த சேரில் எக்கச்சக்கமாக பார்ச்மெண்ட்டாக அடுக்கி வச்சிருக்குமா. அது எல்லாத்தையுமே ஹாரிக்காக ரிமூவ் பண்ணுமா. ஹாரி அந்த சேரில் உட்காருவான். அந்த டேபிள் முழுக்க எக்கச்சக்கமாக பார்ச்மெண்ட்டு புக்ஸு என்னென்னமோ இருக்கும். அங்கே ஒரு நீளமான அர்த்திமன்சி எஸ்ஸே இருக்கும். அதை விட நீளமான மகிழ் ஸ்டடீஸ் எஸ்ஸே இருக்கும். அதில் என்ன இருக்கும்னா explain why muggles need electricity, இதுதான் அதோட டாப்பிக்கே. தென் ஹெர்மாயினி இப்போ உட்காந்து ரூன் டிரான்ஸ்லேஷன் எஸ்ஸே எழுதிட்டு இருக்கும். ரொம்ப தீவிரமாக உட்காந்து எழுதிட்டு இருக்கும். உன்னால் எப்படி இவ்வளோ விஷயத்த முடிக்க முடியுது அப்படின்னு ஹாரி ரொம்ப ஷாக் ஆகி கேட்டுட்டு இருப்பானா.
Oh well, you know, hard work பண்ணி தான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஹாரி அப்படியே ஹெர்மாயினியோட முகத்தை பார்ப்பானா. அது பார்க்குறதுக்கு லூப்பின் எப்படி இருப்பார், ரொம்ப டயர்டாகி உடம்பு சரியில்லாதவர் மாதிரி அப்படி தான் இருக்கும். பேசாமல் ரெண்டு சப்ஜெக்ட்ஸை நீ ட்ரா பண்ணிட வேண்டியதானே அப்படின்னு ஹாரி கேட்டுட்ருப்பானா. என்னால் அதை பண்ண முடியாது ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப ஷாக் ஆகி சொல்லிகிட்ருக்கோம். உன்னால் எப்படி அப்படி சொல்ல போச்சு அப்படின்ற மாதிரி ஹாரியை பார்த்துட்டு அதை சொல்லிகிட்ருக்கோம். இந்த அர்த்தமென்சி பார்க்குறதுக்கே ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு ஹாரி அங்கே இருக்கிற எஸ்ஏவை எடுத்து பார்த்துட்டு சொல்லிகிட்டு இருப்பானா. அதில் காம்ப்ளிகேட்டடாக இருக்கிற நம்பர் சார்ட்டாக இருக்கும். ஓ இல்லை ஹாரி, இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் தெரியுமா அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப பெருமையாக சொல்லிகிட்ருக்கோம். இதுதான் என்னோட ஃபேவரட்டான சப்ஜெக்டே இதில் அப்படின்னு அது சொல்லிகிட்ருக்குமா. எக்ஸாக்ட்லி அர்த்திமன்சியில் அப்படி என்ன சூப்பராக இருக்குன்னு ஹாரிக்கு சுத்தமாகவே புரியல. ஆனால் அப்போ அவங்க கரெக்டாக பாய்ஸோட டார்மிட்டரிக்கு போகிற அந்த படிக்கட்டுலேருந்து பயங்கரமாக ஒரு சத்தம் கேட்டுட்ருக்கும். சரியாக யாரோ கத்துற சத்தம் இங்கே காமன் ரூமில் நல்லா எக்கோ அடித்து கேட்டுட்ருக்கோம். காமன் ரூமில் இருந்தவங்க எல்லாருமே இப்போ அமைதியாயிருவாங்களா? எல்லாருமே ரொம்ப பயந்து போய் அந்த படிக்கட்டோட என்ட்ரன்ஸை தான் பார்த்துட்ருப்பாங்க. அங்கே வேகமாக யாரோ ஓடி வந்துட்டுருக்க சத்தம் கேட்குமா. இப்போ அது நல்லாவே கேட்குமா. என்னன்னு பார்த்தா ரான் தான் அங்கே வேகமாக ஓடி வந்துட்டுருப்பான். கையில் பெட்ஷீட்டை தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டுருப்பான். இங்கே பாரு அப்படின்னு அவன் பயங்கரமாக கத்திட்டு ஹெர்மாயினியோட டேபிளை பார்த்து வேகமாக ஓடி வருவான். இங்கே பாரு அப்படின்னு அவன் பயங்கரமாக கத்தி ஹெர்மாயினியோட முகத்துக்கு முன்னாடி அந்த பெட்ஷீட்டை பயங்கரமாக ஆட்டுவானா. ரான் என்ன அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்டு இருக்குமா. ஸ்கேபர்ஸ், இங்கே பாரு ஸ்கேபர்ஸ் அப்படின்னு ரான் சரியாக கத்துவான். ஹெர்மாயினி ரான் கிட்ட இருந்து கொஞ்சம் பின்னாடி சாஞ்சு நின்றுட்டு இருக்கும் பயந்து போய். ரான் கையில் பிடிச்சிருக்க அந்த பெட்ஷீட்டை ஹாரி பாப்பானா. அதில் ஏதோ சிவப்பு கலரில் இருக்கும், ரெட் கலரில் இருக்குமா. பார்க்குறதுக்கு ரொம்ப மோசமா அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருக்கும் போதே ரத்தம் அப்படின்னு ரான் பயங்கரமாக கத்துவானா. அங்கே எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகி பார்த்துட்டு இருப்பாங்க. அவன் போயிட்டான், அங்கேருந்த ஃப்ளோரில் என்ன இருந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு அவன் பயங்கரமாக கத்துவானா. எனக்கு தெரியல அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப நடுங்கிட்டே சொல்லிட்டு இருக்குமா. ரான் ஹெர்மாயினியோட ரூன்ஸ் டிரான்ஸ்லேஷன் எஸ்ஏ மேலே என்னத்தையோ தூக்கி எறிவானா. ஹெர்மாயினியும் ஹாரியும் அதை கீழே குனிஞ்சு பார்ப்பாங்க. என்னன்னு பார்த்தா ரொம்பவே வியர்டாக இருக்கிற ஸ்பைக்கி ஷேப்ஸில் இருக்கிற நிறைய நீளமான ஆரஞ்சு கலர் பூனை முடி இருக்கும். இதோட chapter 12 part 2 the Patronus கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே இவனுங்க ரெண்டு பேரோட சண்டை இதை விட ரொம்பவே தீவிரமாக இருக்கும். எல்லாரும் உங்களோட மனசை திடப்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் ஒரு ஹார்ட்டும் போட்டுருங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் 13 கிரிஃபண்டோர் வெர்சஸ் ராவன்க்ளாவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.